Hello friends, welcome to stories TV in Tamil. நம்ம இப்போ ஒரு அழகான ஒரு கதையை பற்றி பார்க்கலாங்க. ஒரு ஊரில் வந்து ஒரு நரி ஒன்று இருந்துச்சாம். அந்த நரிக்கு ஒரு நாள் வந்து ரொம்ப தாகமாக இருந்துதான். தேடி தேடி பார்க்க தான் எங்கேயுமே தண்ணியே கிடைக்கலையாங்க. என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்குதான். லாஸ்ட்டில் பார்த்தா தூரத்தில் ஒரு கிணறு ஒன்று இருக்கிறத பார்க்குது. கிணத்துல அருகே போனால் தண்ணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேடுது. ஆனால் வெறும் வாளி மட்டும் தான் இருக்குதே தவிர அதில் தண்ணி இல்லை. உடனே என்ன பண்ணுது, தாகம் தாங்க முடியாமல் கிணத்துல ஒரு முனையில் வந்து வாளி வந்து தொங்கிக்கிட்டு இருக்குது. அதில் உட்காந்து கிணத்துக்குள்ளே போயிடுது. கிணத்துக்குள்ளே உட்காந்து தாகம் தீர வந்து தண்ணீரை வந்து குடிக்குது. தாகம் தணிஞ்ச பிறகு தான் மேலே எட்டி பார்க்குது. அடடா, நம்ம எப்படி வெளியே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தொடங்குது. ஏன்னா மேலே இருந்து யாராவது ஒருத்தர் வந்து கயிறை இழுத்தா தானே மேலே போக முடியும். என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தொடங்கிடுச்சு. நேரம் ஆக ஆக வந்து நரிக்கு வந்து பயம் கொடுத்துருச்சு. அந்த நேரம் பார்த்து வந்து கிணத்துக்கு அருகில் வந்து ஓநாய் ஒன்று வந்திருக்கு. கிணத்துக்குள்ளே வந்து எட்டி பார்க்குது. அங்கே நரி இருக்கிறத பார்த்ததும், அடடா நரி ஐயா, உள்ளே என்ன செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓநாய் கேட்குது. நரி என்ன பண்ணுது, நரி வந்து யோசனை பண்ணுது, நம்ம எப்படியாவது வெளியே போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு திட்டத்தை தீட்டுது. நான் இப்போ வந்து சொர்க்கத்தில் இருக்கேன், என்ன அருமையான இடம் தெரியுமா இது, இங்கே மீன் கோழி ஆடு எல்லாமே தர்றாங்க அப்படின்னு சொல்லி ஓநாய் வந்து சற்றும் யோசிக்கல. உடனே கயிற்றோட மறுமுனையில் இருக்கிற வாளியில் குதித்து உடனே வந்து உள்ளே போயிடுச்சான். அப்போ வந்து ஓநாய் உட்காந்துருந்த வாளி வந்து கீழே இறங்குது, நரி உட்காந்துருந்த வாளி வந்து மேலே போகுது. ரெண்டும் ஒரே இடத்துல சந்திக்குது. சந்திக்கிற போது நரி சொல்லுது, நான் இப்போ சொர்க்கத்திற்கு மேலான இடத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே மேலே வந்துடுச்சான். மேலே வந்ததும் தப்பிச்சோம் பழச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு குதிச்சு ஓடிடுச்சான். ஆனால் பாவம் அந்த ஓநாய் வந்து கிணத்துக்குள்ளே மாட்டிக்கிச்சான். இந்த மாதிரி தாங்க நம்மளை சுற்றி இருக்கிறவங்க சில பேர் சொல்கிறத கேட்டு நம்மளும் நிறையா சந்தர்ப்பங்கத்தில் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்போம். அவங்க சொல்கிறது என்னதுன்னே புரியாமல் நம்ம அவங்க சொல்கிறத மட்டுமே நம்பி வந்து நம்ம அந்த செயலில் இறங்கியிருப்போம். அந்த இடத்துல அவங்க தப்பிச்சு போயிடுவாங்க, நம்ம மாட்டிக்கிட்டு முழிப்போம். மீண்டும் இன்னொரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.